வணக்கம். Tamilnadu rain weather news, Tamilnadu rain weather channel பார்ப்பதற்கு முன்னாடி சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். தற்போது கிழக்கு காற்று மற்றும் அதை ஒட்டியுள்ள வடகிழக்கு காற்று காரணமாக தமிழக கடலோர மாவட்டங்களில், டெல்டா மற்றும் தென் கடலோர மாவட்டங்களில் பரவலாக மழை பெய்து வருகின்றது. தற்போது டெல்டா, தெற்கு டெல்டா பகுதிகளிலும் பரவலாக மழை பெய்து வருகின்றது. அதாவது இந்த மேக கூட்டங்கள் நாம் நேற்றே சொல்லியிருந்தோம், சற்று கீழ் நோக்கி தள்ளப்பட்டு அந்த காற்றழுத்த தாழ்வுநிலை கரையை கடந்து கீழ் நோக்கி தள்ளப்பட்டு தற்போது டெல்டா தென் கடலோரம், அதாவது நாகப்பட்டினம் முதல் கன்னியாகுமரி வரைக்கும் இடப்பட்ட அந்த கடலோர பகுதி, அதே போல் வட உள்பகுதி ஆகிய பகுதிகளில் மிதமான மழை பெய்து வருகின்றது. அதாவது அடுத்த 2 நாட்கள் பொறுத்தவரை தென் கடலோர பகுதியை பொறுத்தவரை மிதமான மழைக்கு வாய்ப்பு இருக்கின்றது. அதே போல் ஒரு சில இடங்களில் கனமழை பெய்யும். அதாவது நாகப்பட்டினம் முதல் அந்த கன்னியாகுமரி வரை இடப்பட்ட அந்த பகுதிகளில் ஒரு சில இடங்களில் கனமழை பெய்யும். மற்றபடி பெரிய மழைக்கு அடுத்த 2 நாட்களுக்கு வாய்ப்பு இருக்காது. அதே போல் வங்கக்கடலில் வருகிற 28ஆம் தேதி ஒரு புதிய மேலடுக்கு சுழற்சி ஒன்று இந்தோனேசியா அருகே உருவாக உள்ளது. படத்தை பார்த்தால் நீங்கள் தெரியும். இந்த மேலடுக்கு சுழற்சியானது ரொம்ப நிலநடுக்கோட்டு இந்திய பெருங்கடல், அதாவது இந்தோனேசியா ஒட்டியுள்ள கீழ்ப்பகுதியில் நிலநடுக்கோட்டு இந்திய பெருங்கடல் பகுதிகளில் உருவாக உள்ளது. இது 29ஆம் தேதி, அதாவது 28ஆம் தேதி ஃபார்ம் ஆகும். ஸோ 29ஆம் தேதி இது ஒரு காற்றழுத்த தாழ்வு நிலையாக இலங்கை மற்றும் அதை ஒட்டியுள்ள நிலநடுக்கோட்டு இந்திய பெருங்கடலில் நெருங்கும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. இதன் காரணமாக அந்த மழையின் அளவானது தெற்கு டெல்டா மற்றும் தென் கடலோர பகுதிகளில் காற்று குவிதலை ஏற்படுத்தி நல்ல மழை பெய்ய வாய்ப்பிருக்கின்றது. அந்த காலகட்டத்தில் தெற்கு டெல்டா மற்றும் தென் கடலோர மாவட்டங்களில் 30 டிசம்பர் 30, 31, ஜனவரி 1 இந்த 3 நாட்கள் கனமழை முதல் மிக கனமழை பதிவாகும். ஒரு சில பகுதிகளில் அதி கனமழை பதிவாகும். அந்த சுற்று மழையானது ஜனவரி 2ஆம் தேதி அதிகாலை வரை நீடிக்கும். தென் தமிழ் கடலோர மாவட்டம், அதாவது தென் தமிழகத்துக்கு ஒரு சிறப்புமிக்க மழையாக அந்த மழை அமையும். அதாவது 30 டிசம்பர் 30, 31, ஜனவரி 1 இந்த 3 நாட்கள் ஒரு நாள் கனமழை முதல் மிக கனமழையும், ஒரு நாள் அதிக கனமழையும் பெய்ய வாய்ப்பு, ஒரு நாள் தொடர் மழையும் பெய்யும். இந்த 3 நாட்கள் பொறுத்தவரை ஏதாவது ஒரு பகுதியில், ஒரு பிளேஸில், ஒரு பகுதியில் கனமழை பெய்யும், ஒரு பகுதியில் அதிக கனமழை பெய்யும், ஒரு பிளேஸில் தொடர் மழையாக இருக்கும். அந்த மாதிரி தான் இருக்கும். 30 டிசம்பர் 30, 31 ஜனவரி 1ஆம் தேதிகள் தென் கடலோர மாவட்டங்களை பொறுத்த வரைக்கும். ஸோ அப்படி தான் இருக்கும். அதற்கப்புறம் ஒரு சின்ன கேப் இருக்கும். அதுக்கப்புறம் அது மறுபடியும் 5ஆம் தேதி வாக்கில் மறுபடியும் ஒரு சுழற்சி ஒன்று நம்ம அருகே ஃபார்ம் ஆகும். இந்த எம்ஜிஓன்னு சொல்லுவோம், மேடியன் ஜூலியன் சொல்லிட்டு நம்ம ஒரு கடல் சார்ந்த நிகழ்வு. அது வந்து ஜனவரி பின்பகுதியில் வந்து நம்மளோட இந்திய பெருங்கடலில் பேஸ் ஒன்கிற நுழைவதன் காரணமாக நிச்சயமாக அது, அதாவது 6ஆம் 7ஆம் தேதிக்கு பிறகு அந்த எம்ஜிஓ உள்ள நுழையிறது காரணமாக ஒரு தாழ்வு மண்டலமோ புயலோ உருவாக வாய்ப்புள்ளது. தற்போது அது வந்து ஒரு அனுமானம் மட்டுமே, பொறுத்திருந்து பார்ப்போம். எம்ஜிஓ எந்த அளவுக்கு அது ஆக்டிவாக இருக்குது, எந்த அளவுக்கு நமக்கு பயனை கொடுக்க போகுது அப்படிங்கிறத நம்ம பார்த்துக்கிட்டு அதுக்கடுத்து வரக்கூடிய நாட்களில் அதை பற்றி தெரிவிப்போம். தற்போது இன்றைக்கி நாளைக்கும் கனமழை எதிர்பார்க்கலாம். அதே போல் 30, 31, ஜனவரி 1 அந்த தேதிகளில் தென் கடலோரம் டெல்டா மாவட்டங்களில் நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன் கனமழை மிக கனமழை பதிவாகும் அப்படின்னு. ஸோ மழையை என்ஜாய் பண்ணுவோம். அடுத்தடுத்து நம்மளோட அப்டேட்டை பாருங்கள். சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். யாருமே சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல, வீடியோ ஃபுல்லாக பார்க்க மாட்டீங்க. ஃபுல்லாக பார்த்தா தான் புரியும். தம்ப்நெயிலை மட்டும் நீங்கள் பார்த்தீங்கன்னா புரியாது. ஃபுல்லாக நீங்கள் பாருங்கள் வீடியோவை. பார்த்தா தான் அடுத்தடுத்து என்ன மழை வாய்ப்பு அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். ஸோ விவசாய நண்பர்கள் கண்டிப்பாக பாருங்கள். ஸோ பாதிக்கக்கூடிய மழை எப்போ சொல்லியிருக்கேன் அப்படிங்கிறத நீங்கள் பாருங்கள். அதிக கனமழை அப்படின்னா அது பாதிக்கக்கூடிய மழை. அப்போ தென் கடலோர மாவட்டம்னா நீங்கள் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணும், சரிங்களா? மீனவர்களுக்கான வானிலை அறிக்கையை பொறுத்த வரைக்கும் அந்த டிசம்பர் 30, 31, ஜனவரி 1 இந்த 3 நாட்களுக்கு கடல் காற்று நான் மணிக்கு 40 முதல் 50 கிலோமீட்டர் வேகத்திலும் சில சமயங்களில் 60 கிலோமீட்டர் வேகத்திலும் வீசும். மீனவர்கள் மிகுந்த எச்சரிக்கையாக பாதுகாப்பாக இருக்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு நம்மளோட இந்திய வானிலை ஆராய்ச்சி மையத்துறை அறிக்கையும் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.